வணக்கம், தேவ் கிச்சன்லேருந்து கோமகள் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Banana Slicer. இது வந்து நேந்திரம் சிப்ஸ் கட் பண்ணுற மிஷினு. வாங்க எப்படி ஸ்லைஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் வேணும்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் செஞ்சு நீங்கள் ஃபர்தராக டீட்டெயில் விசாரிச்சுக்கலாம். இல்லை டெமோ பார்க்கணுன்னாலும் நம்ம கம்பெனிக்கே டேரெக்டாக வந்து நீங்கள் டெமோவும் பார்த்துக்கலாம். Thank you.